ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலே தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 14ஆம் அதிகாரத்திலே 60வது வசனம். அப்பொழுது பிரதான ஆசாரியன் எழுந்து நடுவே நின்று இயேசுவை நோக்கி, இவர்கள் உனக்கு விரோதமாய் சொல்லுகிறதை குறித்து நீ ஒன்றும் சொல்லுகிறதில்லையா என்று கேட்டான். ஆலோசனை சங்கத்துக்கு கொண்டு போகப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே பிரதான ஆசாரியர்கள் கேள்வி கேட்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எந்த ஒரு பதிலையும் அவர்களுக்கு சொல்லவில்லை. அதனால்தான் உனக்கு விரோதமாய் இப்படி குத்தம் சொல்லுகிறார்களே, அந்த குத்தத்தை நீ மறுக்கவில்லையே, எதுவும் சொல்லாமல் இருக்கிறாயே என்றால், நம்மை பொறுத்தவரை அமைதியாயிருந்தால் ஒப்புவித்ததற்கு சமம், ஒத்துக்கொண்டதற்கு சமம். ஆனால் மேசியா பாவமே செய்யாதவர். செய்யாத பாவத்திற்காக அவர் தண்டனையை அனுபவிக்கப் போகிறவர். அது தேவனுடைய திட்டம், தேவனுடைய சித்தம். ஆகவே அவர் பாவங்களை சுமந்து பாடுகளை ஏற்றுக்கொண்ட தாசனாய் நமக்கு ஒரு படமிட்டு காண்பிக்கின்ற வேத வசனம்தான் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 52ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்தில் இருந்து 53ஆம் அதிகாரம் முழுவதும் 12ஆம் வசனம் வரையிலும் நாம் வாசிப்போமானால், அவருடைய பாடுகளை அங்கே ஒரு கீதமாகவே அல்லது ஒரு படமாகவோ நமக்கு காட்டப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்திலே அவர் பலவித அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார். அவர் மேசியா என்பதை அவர் பல இடங்களிலே நிரூபித்தார். ஆனாலும் ஊழியர்கள் யூதர்கள் அவரை அசட்டை பண்ணினார்கள், அவரை புறக்கணித்தார்கள், போஜன பிரியன் என்று பரியாசம் பண்ணினார்கள், மதுபான பிரியன் என்று குத்தம் சுமத்தினார்கள். ஆயக்காரர்களுக்கு இவன் சிநேகிதன், பாவிகளோடு பழகுபவன் என்றெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எப்படி எப்படியெல்லாம் நிந்திக்க முடியுமோ அப்படியெல்லாம் நிந்தித்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அவருடைய முகத்திலே துப்பி அவரை குட்டினார்கள். சிலர் அவரை கன்னத்தில் அறைந்து அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவள் சிரசில் அடித்தார்கள். ஆகவே அவர், இவர்கள் என்ன சொன்னாலும் நம்பப் போவதில்லை, இவர்கள் அறியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அறிந்தவர்களிடத்திலே பதில் சொல்லலாம், அறியாதவர்களிடத்திலே எப்படி பதில் சொல்வது? புத்திசாலியிடம் பேசினால் புரிந்து கொள்வான், முட்டாளிடம் பேசினால் அவன் எப்படி புரிந்து கொள்வான்? ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களிடத்திலே நாவை அடக்கி கொண்டு பொறுமையாய் பாடுகளை சகித்தார். அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு எந்த விதத்திலும் அவர் பதில் சொல்லவில்லை. ஏனென்றால் தேவன் நிச்சயமாகவே நியாயமாய் தீர்ப்பு செய்வார். ஆனால் இவர்களோ தீர்ப்பை எழுதிவிட்டு குற்றத்தை தேடிக்கொண்டிருந்தால் எப்படி இவர்கள் நியாயமான தீர்ப்பை தருவார்கள் என்பது அவருக்கு தெரியும். ஆகவே தம்மை மீண்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒப்புவித்தார். ஒப்புவித்தார் என்பது இங்கே பாடுகளை தொடர்ந்து அனுபவிப்பதற்காக ஒப்பு கொடுத்தார், ஒப்புவித்தார் என்பதாகும். இதைத்தான் பேதுரு 1 பேதுரு புஸ்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் 22, 23 வசனங்களை வாசிப்போமானால், அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை. அவர் வையப்படும் போது பதில் வையாமலும், பாடுபடும்போது பயமுறுத்தாமலும் நியாய தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார். தன்னுடைய பிதாவிடத்திலே தன்னை ஒப்பு கொடுத்தார். ஏனென்றால் அவர்தான் நியாயமாய் தீர்ப்பை செய்வார். இவர்களிடம் நாம் பேசுவதில் எந்தவித பிரயோஜனமும் இல்லை என்பதை அறிந்து புரிந்து அவர்களுக்கு பாவமே இல்லாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, வாயில் வஞ்சனையே இல்லாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை எந்த ஆண்டவரை திட்டியவர்களுக்கு எந்த பதிலும் சொல்லாமல், கேள்வி கேட்டவர்களுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அவர் இங்கே அமைதி காத்தார். இன்றைக்கு நாமும் அதுபோல யாரிடம் பேச வேண்டும், யாரிடம் பேசக்கூடாது என்ற அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரனாக அறிக்கையிட்டு பிதாவை வணங்கி அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டு நாம் வாழ்வோமாக. அதற்காக பிதாவிடத்தை நம்மை அர்ப்பணிப்போமாக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்று மீண்டும் மீண்டும் மாறாயிருக்கின்றவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் பாடுபடுவதற்கு சித்தத்தின்படி உம்மை அனுமதித்தீர். பாவமே இல்லை, வாயிலே வஞ்சனை இல்லை என்றாலும் வாயை திறந்து பழி சொல்ல திராணியற்று போயிருந்ததாக எதிரிகள் நினைத்தாலும் கர்த்தர் உம்முடைய ஆவியை யாரிடம் ஒப்புவிக்க வேண்டுமோ அங்கே கொண்டு போய் கர்த்தர் ஒப்புவித்து, அதே போல் எங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட இந்த ஆவியை உம்முடைய வருகையிலே உம்முடைய ராஜ்யத்திலே கொண்டு சேர்க்கதாக ஒப்புவிக்கத்தக்கதாக எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை குத்தமத்ததாக காக்கப்படும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.